Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தமாக மகா ரொம்பவே ஃபீல் பண்ணி சூர்யாவோட நிலையை நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ மகா கிட்ட போயிட்டு, ஐஸ்வர்யா என்ன பண்ணலாம்னு நீ முடிவு எடுத்திருக்க, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் என் தங்கச்சியோட வாழ்க்கை, இன்னொரு பக்கம் என் புருஷனோட நிலைமை, இது எல்லாமே யோசிச்சு எனக்கு மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, எனக்கு என்ன பண்றதுன்னு கூட தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மகா வந்து. அப்போ ஐஸ்வர்யா சொல்றாங்க, நம்ம இவகிட்ட இருந்து ஏதாவது ஒரு எவிடன்ஸ் அவளுக்கு நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஒரு எவிடன்ஸை நம்ம கையில இருந்தா இவளை வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம். நம்ம கிட்ட ஒரு எந்த எவிடன்ஸும் இல்லாதனாலதான் இவ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அவ மேல கோவப்பட்டு என்ன ஆக போகுது? சூர்யாவே நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. சூர்யா வந்து தப்பா ஒத்துக்கிட்டாருன்னா பிரபாவையும் விஜயையும் காப்பாற்றணுன்றதுக்காக தான் அவர் வந்து இந்த தப்பை ஒத்துருக்காரு. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. சூர்யா மேலே எல்லா தப்புன்ற மாதிரி நீ பேசாத, நீ தான் முதல்ல சூர்யாவை நம்பணும். நீ இப்படி பேசினா எப்படி மகான்னு சொல்லிட்டு மகாவை திட்டிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இப்போ நான் என்னதான் பண்ணட்டும்? ஒரு பக்கம் அத்தான் ஹாஸ்பிட்டல்ல, இன்னொரு பக்கம் அவர் அடி வாங்கிட்டு எப்படிப்பட்ட நிலையில நான் அவரை பார்க்க கூடாதோ அப்படிப்பட்ட நிலையில அவரை நான் பார்த்தேன். நான் என்னதான் பண்ணட்டும்னு சொல்லிட்டு மகா ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமுகம் முடிச்சிருக்காங்க.